சிம்மராசி அன்பர்களுக்கு வர வருகிற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குது. அதில் ராசி அதிபதி சூரியன் உங்களுடைய ஜாதகத்தில் ராகுவின் பிடியில் இருக்கிறாரா சனியின் பிடியில் இருக்கிறாராங்கிறத மட்டும் பார்த்துக்குங்க. அவங்களுக்கு மட்டும் அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கும். சில நேரங்களில் பிரச்சனைகளையே கொடுத்து தொந்தரவும் தரும். அதனால் மற்ற நபர்கள் அனைவருக்கும் பெரிய திடீர் அதிர்ஷ்டங்கள் என்ற முறையில் சில விஷயங்களை டக்குன்னு கொடுப்பாரு. சிம்மராசிக்காரங்க பதினெட்டாம் தேதி கேதுவோட சந்திரன் கனெக்ட் ஆகும் பொழுது அது இரண்டாம் வீடாக இருக்கும். ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கும். அந்த ரெண்டாம் அதிபதி பார்த்திங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கும். ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்கிற அந்த செவ்வாய் ராகு முழுமையாக ஒன்று சேர்ந்து முழு ராகுவாகவே செயல்பட்டு அது குருவாகவே இயங்குவார். அப்படிங்கிறதுனால தொழில் ஸ்தானத்தில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை சிலருக்கு கொடுப்பார். கவனமாக இருக்க வேண்டியவர்கள் யாருன்னா, சூரியன் உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கிட்டேயோ சனி கிட்டேயோ இருப்பவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்ற அனைவருக்கும் திடீர்னு ஒரு வருமானத்தை கொடுக்கறது, தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறது, வீடு கட்டுறதுக்கான விஷயங்கள் ஏற்படுத்துவது, திடீர் ஒரு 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 அதிர்ஷ்டத்தை கொடுத்து ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பது, எல்லா விஷயங்களையும் இயக்கி குழந்தைகள் ரீதியாக ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு விஷயத்தையும் இயக்குவார். உங்களுடைய இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் மற்றவர்களிடத்தில் நீங்கள் மிகப்பெரிய புத்திசாலியாக இயங்குவது அப்படி என்ற ஒரு உணர்வை கொடுத்து மற்றவர்களிடத்திலிருந்து பொறாமைப்படும் அளவிற்கு நீங்கள் புத்திசாலி அப்படிங்கிற விஷயத்தை இயக்குவார். அந்த பத்தொம்போதாம் தேதி இருபதாம் தேதி இந்த ரேஞ்சிலெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நல்ல தகவலை உங்களுக்கு தர்றோம். நன்றி, வணக்கம்.